மகளே, மீண்டும் ஒரு தேன் அழிக்கிறதுக்காக வந்துக்கிறோம். ஸோ தேன் வந்து பக்காவாக இருக்குது. ஃபஸ்ட்டு தேன் வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டிக்கு விற்றுட்டோம்.
நல்லா
அது இப்போ பாருங்க, இந்த தேனை பாருங்க, மங்கமாக இருக்குது.
வேற லெவல்.
வேற இன்னும் மிட்டா டூ நிமிட்ஸ் அதையும் முடிச்சிடும். உங்களுக்கு
ஏன் இனி ஈ கொட்டை பக்காவா எடுக்கிறான் அதை.
ஏய் நம்பு போய்க்குது நல்லா.
ఇది ఏంట్రా అయితే? అరే నీ అబ్బా.
அது பாதி மழை தேனும் பாதி இது
ஒன் டென் இருக்கு, நான் வீட்டில் சரி, அந்த பக்கம் போயிடணும்.
புகையே வரல.
ஏய் பால் குடி.
ம் ஐ தூக்கி வரல நான் ஆகிற கொம்பு கட்டுக்கல.
அது தண்டாத
என்ன பண்ணாத.
கீழே போட்ட ஒரு ஏற ஏற
ஏய் வில்ல ஏத்து வில்ல. அது இடம் போய்
ஏய் அப்படி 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 பக்கம் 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 இரு, வாங்க இரு வாங்க. எங்க அடி பாடி அடி வா.
ஏய் அவர் யாரு கூட்டம் சாயம்.
ஏய் இருமா பாலுமா இரு. ஏய் சரி நிறைய எங்க காட்டுறா
ஏய்
கையில. ஏய் இரு இரு இருமா இருமா. ஏய் வந்துட்டா. ஏய் இரு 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 இரு. ஏய் இருடா. ஏய் வந்தாடி வா வா. ஏய் இரு வச்சி ஏய் இருடா பங்க. ஐயோ வச்சிசா.
விட்றா.
ஸோ மக்களே, வெற்றிகரமா தேன் கொஞ்சம் ஃபன்னியா வந்து முடிச்சிட்டோம் வேலையா.
இந்த பக்கம் இந்த பக்கம்
வெயிட் பண்ணுங்க. ஏய் அங்கே வாங்க போலாம் வாடா.
சிறப்பா முடிப்போம். கும்ப கும்ப.
இது வேணாமாப்பா? இது வேப்பெல்லாம் வாங்க.
அவர் எதிர்ந்த
ஓ சார் சார் வேஸ்ட் பண்ணாதீங்க சார், சொல்றதுக்கு சார் நிறைய ஃபுட்டு வேஸ்ட் ஆகுதுனால அது ஒன்றும் கிடையாது, ரொம்ப கஷ்டம்.
வா. ம்
பாருங்க, நூறுரூவா போச்சு. ஐயோ நான் சொல்லிக்கிறேன், வாய வைக்காதீங்க. கீழே கொண்டு கீழே கீழே கடிச்சு பாருங்க பாருங்க பாருங்க, பொங்குது அது.
வெற்றி வெற்றி.
ஐயோ
ஏய்
டேய் வேற லெவல்ரா இது. அதை விட டேய் டேய் இது வேற லெவல்ரா.
சரியான டேஸ்ட்.
ஐயோ
ஏய் நீ வேணாம் வேணாம்.
ஏய் ஏய் வீடியோ.
ஓ
ஏய் ஏய்
ஏய் நீ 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 ஆவண்டா ஆவண்டா
ஒரே பங்குச்சுனா அது ஒரு பாட்டில் ஊற்றலாம்.
பாட்டாள் இதுடா இதுடா இதுடா.
நான் சொன்னது.
தரம் ம்
ஏய் தேன் முச்சி பா, அது நல்லா முத்திச்சு பா. அது ஏன் தேனு இது முத்திச்சு நல்லா தெரியுமா?
சரிடா.
ஏ அங்கெல்லாம் கடிக்காயா.
செம பெஜாரா.
சரியான
இவன் பாரு.
ஐயோ எங்க போறாங்க போங்க.
வேஸ்ட் பண்ணாத வேஸ்ட் பண்ண வேஸ்ட் பண்ணாத. நீ போற பிளேட் நான் சொல்றேன். இப்போ நிறைய வேஸ்ட் ஆகுது பாரு.
ஃபுட் வேஸ்ட் பண்ணாதீங்கப்பா.
ஐயோ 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 சார் ஐயோ
மனசடிதான்.
பிதா உடனேக்குடா.
ஐயோ.
இருக்கிறேன்.
ப்ரோ, கொம்பு தின்ன கொம்பு தின்ன கூடாது, வெறும் தேன் தான் சாப்பிடணும். புரியுதா?
ம்
ஓகேவா? ஓட ஓட ஓட. கீழே போய் கீழே போய். ஏன்?
எப்படி இது தேனே? நல்லா இருக்கா?